ஹாய் மக்களே, நம்ம கிச்சனில் வந்து பரனில் விறகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணி கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆமாங்க, பரனில் விறகு கிடையாது. மழை நேரம் இல்லையா, கண்டிப்பாக நமக்கு விறகு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம விறகடுப்பே ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறதுனால விறகு இல்லைன்னா சமாளிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனால் புதுசாக பார்க்குறவங்க வந்து கேஸ் இல்லையா, கேஸ் ஸ்டவ் கூட இல்லாமலாம் அந்த காலத்தில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் கேஸ் அடுப்பும் இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம விறகடுப்பு அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம வீடு வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். ரொம்ப ஐஸாக இருக்கிறதுனால நம்ம விறகடுப்பு பற்ற வச்சோம் அப்படின்னா வீடு கொஞ்சம் சூடாக இருக்கும். நம்ம எல்லாருமே குளிர் காஞ்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் மெயினாக நம்ம வந்து விறகடுப்பை யூஸ் பண்ணுறோம். நாங்கன்னு இல்லை, இங்கே முக்கால்வாசி எல்லாருமே விறகடுப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. விறகெல்லாம் உடச்சி முடிச்சுட்டு அப்படியே அவங்க தம்பி ஒருத்தர் வந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். விறகை நான் அள்ளிட்டு போகிறேன், நீ எனக்கு எடுத்து கொடுனாங்க. உடனே நான் அவங்களுக்கு எல்லாமே அள்ளி கொடுத்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட பாப்பாவும் தம்பியும் பரனில் எடுத்து விறகெல்லாமே அடைய ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அத்தை வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு புளிக்குழம்பு வச்சுருந்தாங்க. பின்ன புளித்துவையல் எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு வந்து பப்படம் பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு பின்ன கொஞ்சமாக சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாங்க ஹஸ்பண்ட். அதை நைட்டுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு பொரிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகு ரசமும் கொஞ்சோண்டு இருந்துச்சு. சரி அதை வச்சு அவங்க சாப்பிட்டுக்கிட்டும், எனக்கு வந்து புளிக்குழம்பு வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறகெல்லாமே அள்ளி வீட்டுக்குள்ளே போட்டுட்டு அப்படியே எப்பயும் போல் வாசலை வந்து உடனே கூட்டிடுவேங்க. ஏன்னா இந்த சின்ன சின்ன சேரெல்லாம் சின்ன பிள்ளைங்க இங்கே விளாண்டுட்டு இருப்பாங்க, அதனால் உடனே க்ளீன் பண்ணிடுவேன். இந்த சிக்கனுக்கு புதினா, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, பின்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சிக்கன் பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, இதெல்லாமே உப்பு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து நல்லா விரவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு தாங்க பொரிச்சு எடுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட் மக்களே.